வணக்கம் ஐயா, என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, இந்த கோயில் நிர்வாகி. நான் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள வில்லியனூர் அருகாமையில் உள்ள கோர்காடு கிராமத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து இது வந்து கோரக்கருடைய ஜீவ சமாதி. இதை வந்து நான் இப்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இதை வந்து நிர்வகிச்சுன்னு பார்த்துன்னு இருக்கிறேன். இங்கே வந்து கோரக்கர் சித்தர் வந்து கிபி அறுநூத்தி ஒம்பதுலேருந்து அறுநூத்தி தொண்ணூறு வரை இருந்திருக்கிற இதுக்கு இருந்து வேண்டிய வரலாறு ரெக்கார்டு அதெல்லாம் இருக்குது. இது ஒரு பல நாட்டில் இருக்கிறார் கோரக்கர். புதுடெல்லியில் இருக்கிறார், நேபாள், பாகிஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஆஸ்திரேலியா, குஜராத்து இருக்குது. அது இல்லாமல் இப்போ பல தமிழ்நாட்டிலையும் நிறைய இடத்துல வடக்கு பையநல்லூர், முசாக்கப்பரூர், பேரூர், குறுங்கண்டி, திருகோணமலை இவ்வளோ நாட்டில் இருக்கிறார். அதில் இவ்வளோ நாட்டில் இருக்கிற இது ஒரு சிவசமாதி. அவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் இருந்து குறிப்பிட்ட வருஷத்துலேருந்து இங்கே இருந்துட்டு போகிறது அதெல்லாம் அவருக்கு ஒரு சிவசமாதி தான். ரெண்டாவது என்னென்னா, புதுச்சேரி மாநிலத்தில் கோர்க்காட்டில் ஒரு சிவசமாதி. கோரக்கர் காடு தான் கோர்க்காடு. அவர் இங்கேருந்து பல இடத்துல வந்து இருந்து அவர் குடுவையாறு தான் உருவையாறு. அது பக்கத்தில் அங்கே ஒரு படித்துறை இருக்குது. அதுக்கு அருகில் வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அவர் பிரதேச அவர் வணங்கின அவர் ப பதினெட்டு பேர் ஒரு அம்மன் பக்தர்ன்றதால பின்னாடி பிரேத்தம்மன் கோயில் ஒரு அம்மன் பக்தர் இருக்குது. ஒரு கோணேஸ்வரலிங்க பிரதேசம் பண்ணதால் ஊருக்கும் பின்பக்கம் அம்மனுக்கு மேலே தனித்தனியாக ஒரு எல்போர்டு இதில் வந்து தனித்தனியாக ஒரு வாழ்ந்த ஊரில் இருந்து பல விஷயங்களை நடத்தி இருக்கிறாரு. அவருக்கு வேண்டிய இருந்து வேண்டிய ஆதாரமும் இங்கே இருக்குது. அந்த இதான் அந்த பின்னாடி இருக்கிற சிவ சமாதி. நிறைய நாட்டில் நிறைய இடத்துல கோரக்கர் இருக்கிறாரு. இருந்தாலும் பாண்டிச்சேரியில் இருக்கிற கோரக்கர்கிட்ட இருக்கிற ஒரு அதிகமான பவரு எங்கே இருக்குது தெரியும். ஆனால் இங்கே அந்த அளவுக்கு பவர். அவர் வந்து இங்கே இருந்து பல விஷயத்தெல்லாம் நடத்தி இருக்கிறார். நடத்தி அவர் வந்து இங்கே வந்து அவர் வந்து மூலிகையெல்லாம் இங்கே தான் கோரக்கர் காட்டில் தான் அந்த வரதமேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் மாசி பௌர்ணமியில் சில மூலிகையெல்லாம் தயார் பண்ணி இங்கே ஏகமும் நடத்தி இருக்கிறார். இருந்து சில விஷயம்லாம் நடந்துருக்குது. அவரை வந்து யாரும் வந்து சாதாரணமாக கோரக்கர் தானே இவரை பார்க்க வந்த சில சித்தர்கள் இருக்கிறாங்கன்னா முப்பது வருஷம் இருபது வருஷமாக இருந்தவங்களாம் சாகாத வரம் பெற்றவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர் திரும்பி இந்த பூலோகத்துக்கு திரும்பி வருவோன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஐயா வந்து திருநீற்றில் பிறந்தவர். அவர் வந்து கர்மாவை ஒழிக்கக்கூடியவர். பல பேருக்கு பல பிரச்சனை இருக்கும், வெளியில் சொல்ல மாட்டாங்க. பல கஷ்டம் இருக்கும். எப்படி சொல்கிறது, நான் கோரக்கர்கிட்ட வந்தால் அந்த பிரச்சனை தீர்த்து முடிச்சிடுவார் கோரக்கர் ஐயா. அவ்வளோ ப சக்தி வாய்ந்தவர் ஐயா. அந்த கர்மாவை ஒழிக்கணும் இங்கே கோரக்கரால் மட்டும்தான் முடியும் தவிர அதை அதனால தான் இங்கே வந்து நாடி நிறைய பேர் வந்து இங்கே வந்து அந்த கர் பிரச்சனைகளை தீர்த்துக்கின்னு கர்மாக்களை போக்கிக்கின்னு போகிறாங்க. இது நிறைய கண் கூட தெரியுது. இந்த தடவை வரும்போது ஒருத்தவங்க உக்காந்து என்னால் சாப்பிட முடியலன்னு நின்று ஆப்ரேஷன் பண்ணவங்க மறாவது வந்தால் உக்காந்துட்டு போகிறாங்க. ஐயாவில் வந்து என்னோடய மன கொலையெல்லாம் இங்கே உக்காந்த உடனே என்னோடய பிரச்சனையே பரவாயில்ல, என்னமோ பெரிய பாரத்தை தூக்கின்னு வந்தாங்க. இங்கே வந்தோடனே எனக்கு சுலுவாயிடுச்சு உடம்பு. இன்னும் எல்லாம் இங்கே சொல்லிட்டு போயிருக்கிறோம், நம்ம அதை உள்வாங்கியிருக்கிறோம். அந்த அளவுக்கு சக்தி படைச்சவர் கோரக்கர் இங்கே இருக்கிறவர். பல இடத்துல பல கோயில் இருக்குது. அங்கே போனால் என் பிரச்சனை தீர்த்தலாம் அங்கே தீர்த்தலான்னு போய் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே கோரக்கர்கிட்ட கர்மாவை தீர்க்கிற ஒரே சக்தி யாருன்னா கோரக்கருக்கு மட்டும்தான் இருக்குது. புதுச்சேரியில் பல சிவசமயங்கள் இருக்குது. இருந்தாலும் கோரக்கருக்கு அவர் சாகாத வரம் பெற்றவர். அட்டமா சித்தா கூடு விட்டு கூடு போயிற வித்த கத்தத்தில் அவர் வந்து இங்கே அளவு கடந்த அபிரமான ஒரு சக்தி அவர் உண்டு. அதில் அங்கே நாடி வரவங்களுக்கு வந்து இது பிரச்சனைகளை வந்து சுலபமாக தீர்க்கிறதுக்கு அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு சக்தியை அவர் வந்து இங்கே வச்சிருக்கிறார். இன்னும் வாழ்ந்து தான் இருக்கிறார். நம்ம மக்கள் சொல்கிற கோரிக்கையை அவர் காதில் ஏற்று உடனே அதை வந்து நிறைவேற்றக்கூடிய சக்தி வந்து கோரக்கருக்கு உண்டு. அதிகம் சில சிவம் இருக்குது. இங்கே அதிகப்படியான ஒரு ஒரு பவரை அங்கே ஐயா கோரக்கர் சித்தர் உயிரோடு வாழ்ந்துட்டு அவர் காகாய மாதத்தில் கேட்டதை உடனே அதை உடனே கேட்டு உள்வாங்கி அடுத்த மறுவனே செய்ததுக்கு வேண்டிய சக்தியை அவர் கொடுத்துருக்குறார். அதை உள் அவங்க அதை வா அதை அனுபவிச்சவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். நாங்கள் வாரம் வாரம் வியாழக்கிழமை குருவாரன்றதால் அன்னதானம் போடுறோம். வருஷத்தில் வந்து கார்த்திகை மாதம் ஆயில நட்சத்திரத்தில் கோரக்கர் பிறந்தால ஆயில நட்சத்திரத்தில் அவர் வந்து குரு பூஜை வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒரு நாள் நடந்துரும். கா இந்த வருஷம் போன வருஷம் வந்து இருபத்தி ரெண்டில் நடந்தது நவம்பரில். இந்த வருஷம் டிசம்பர் ஒம்பதில் கார்த்திகை மாதம் இருபத்தி மூணில் டிசம்பர் ஒம்பதில் இந்த வருஷம் இந்த மாதம் குரு பூஜை. மா மாறுங்களா ஒரு காயில் நட்சத்திரத்தில் கார்த்திகை மாதத்தில் ஆயில் எந்த ஆயில் நட்சத்திரம் அந்த ஆயில் நட்சத்திரம் தான் கோரக்கர் ஐயாவுக்கு வந்து குரு பூஜை ஐப்பசி பரணியும் செய்கிறாங்க. கோரக்கர் அவதரிச நாள்னு சொல்லி பல சிவ ஐயாவுக்கு வந்து பல நாட்டில் பல சிவசமாதி இருக்குது. அங்கே செய்கிற இங்கே வந்து நான் கோர்க்காட்டில் வந்து இந்த இவருக்கு வந்து கார்த்திகை மாதத்தில் ஒரு அவர் ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்ன்றதால அந்த கார்த்திகை ஆயில் நட்சத்திரத்தில் நாங்கள் ஜீவ இது குரு பூஜை நடத்தி மக்களுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. நிறையா சிறப்பாக அங்கே எல்லாருக்கும் நாங்கள் செயல்பட்டு ஐயாவினுடைய ஆசி எல்லாருக்கும் கிடைக்க வழி நடந்தது.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.